வாங்கம்மா, உங்கள் Shifana Tex joint சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜூட் காட்டன். ஜூட் காட்டனில் காஞ்சி பார்டர், பெரிய பார்டரு, ஃபுல் சாரி, ஜாயிண்ட் கிடையாதும்மா, ஃபுல் சாரி, நல்ல பீஸு, சூப்பராக இருக்குது. இதோட ரேட்டு வந்து வெறும் நானூறுரூபா தான். பாருங்கள், சூப்பர் கலெக்ஷன்ஸ். கொஞ்சம் ரெண்டு மூணு நாளாக வேலை இருந்தனால வீடியோ போட முடியலம்மா, அதனால தான் இனிமேட்டுக்கு வந்து வீடியோஸ் டெய்லி வந்துக்கிட்டே இருக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து ஜூட் காட்டன் துணி ரொம்ப அருமையாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். லாஸ்ட்டில் ஒரு பீஸ் பிரித்து காட்டுறேன். இது வந்து eleven inch border, Kanchi border. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு பல்லு ப்ளவுஸ் எல்லாமே வரும். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஒரு பீஸ் பிரித்து எவ்வளோ மீட்ரு இருக்குது, என்ன இருக்குது எல்லாமே சொல்லிடுறேன். இது வந்து ஜூட் காட்டன்மா. ஜூட் காட்டனில் வந்து ஃபுல் சாரீ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது ஜாயிண்ட் கிடையாது, Kanchi border, big border saree. இதோட ரேட்டு ஃபோர் ஹண்ட்ரட் தான். இது மினிமம் ரெண்டு சாரீ வாங்கிக்கோங்க. ரெண்டு சாரீக்கு எட்நூறுபா, நூறுரூபா கொரியர் சார்ஜ், தொள்ளாயிரம் ரூபாய். இது பூராமே வந்து இந்த பார்டரில், இந்த சாரியில் இந்த கலம்கரி டிசைன் வரும், யானை, மயில், இந்த மாதிரி எல்லாமே வரும். எல்லாமே உருவம் போட்டது தான். அதனால கொஞ்சம் சகோதரிகள் தயவு செய்து பார்த்து எடுத்துக்கோங்க. பாய், நான் நான் உருவம் கட்ட மாட்டேன் பாய், நான் உருவம் போட்டது வாங்கிட்டேன் பாய், தெரியாமல் நீங்கள் வாங்கிக்கோங்க பாய்னா ஆப்ஷன் கிடையாது. நான் அதனால சொல்லிடுறேன். இந்த இதில் எல்லாத்துலேயுமே உருவம் இருக்குது உங்களுக்கு. ஜரியில் சூப்பராக இருக்குமா, பனாரஸ் பட்டு மாதிரி இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு என்ன சொல்கிறது, இது ஜூட் காட்டன். ஜூட் காட்டனில் ஃபுல் சாரீஸ் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதோட ரேட்டு வெறும் நானூறுரூபா தான். இந்த ஒரு பீஸ் மட்டும் பிரித்து காட்டுறேன் பாருங்கள், அப்போ தான் தெரியும் உங்களுக்கு எவ்வளோ மீட்ரு இருக்குது, என்ன இருக்குன்னு. பாருங்க, இது லினன் காட்டன் மாதிரியே இருக்குமா, சூப்பராக இருக்குமா, சாஃப்டாக இருக்குது. லினின் ஜூட்டு தான் இது. ஜூட்டுனா உங்களுக்கு ரொம்ப ரஃப்பாக இருக்கும், இது ரஃப்பு கிடையாது, சாஃப்டாக இருக்குது. பார்த்தீங்களா? ப்ளவுஸ் வந்து உள் சைடு தான் வருது. நல்லா ஃபேட்டாக இருக்காலாம், ஃபேட்டாக இருக்கிற அக்காலாம் வந்து ப்ளவுஸை வந்து உள் சைடு வச்சு கட்டிக்கலாம். இருந்தாலும் நான் அளந்து காமிச்சிடுறேன். இங்கே பாருங்க, அளக்குறேன், காட்டுங்க. இங்கே பாருங்க, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஆறரை மீட்ரு இருக்குமா உங்களுக்கு. ப்ளவுஸோட சேர்த்து ஆறரை மீட்ரு இருக்கு. தாராளமாக நீங்கள் ப்ளவுஸ் வெட்டலாம். எவ்வளோ ஃபேட்டான அக்காவாக இருந்தாலும் உங்களுக்கு நல்லா ஃப்ரீயாக இருக்கும் சாரி. ஒரு பீஸ் உங்களுக்கு டவுட்டுக்கு பிரித்து காமிச்சிட்டேன். பாக்கி எல்லாத்தையும் பிரித்தோம்னா இதே ஃபோல்டிங் ரீஃபோல்டிங் வராது. எல்லாம் ஃப்ரெஷ் பீஸு, நல்ல பீஸு. நமக்கு வந்து லாட்டில், மில்லு லாட்டில் கிடச்சது, அதனால நம்ம ரேட்டு கம்மியில் போடுறோம். இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி நைன் ஹண்ட்ரட் வரும். குறைஞ்சது செவன் ஃபிஃப்டியாவது வரும் உங்களுக்கு. அது கம்மி வாங்க முடியாது. லினன் ஜூட்டு, இது லினன் ஜூட்டுமா, இது ஜூட்டில் லினன். ரொம்ப அருமையான கலெக்ஷன்னா வெறும் நானூறுரூபா தான். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் தான்மா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் வந்து அடுத்து எப்போ வரும்னு தெரியாது. இப்போ நமக்கு லாட்டில் கிடச்சனால நம்ம இவ்வளோ கம்மியாக போடுறோம். பார்த்து வேணுங்கிற சகோதரிகள் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. மினிமம் ரெண்டு எடுத்துக்கோங்கம்மா. ரெண்டுக்கு மேலே அஞ்சு பத்து வேணாலும் எடுத்துக்கோங்க. தயவுசெய்து ஒன்று அனுப்ப சொல்லாதீங்க, கொரியர் சார்ஜு அதிகமாகுது, அதுக்காக வேண்டி தான், வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் ஒரு பீஸ் அனுப்ப சொல்கிறீங்க, ஐம்பது ரூபா போட்டு விட்டுறீங்க. கொரியர் சார்ஜு நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா வந்துடுது. அப்புறம் கவரு அது இது எல்லாம் சேர்த்து எனக்கு அறுபது ரூபாய்க்கு மேலே வந்துடுது. அதனால தான் ரெண்டு பீஸ்னால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் ஆகிக்கிறோம். பாருங்க, இல்லை பாய் வேறு வழியே இல்லை, எனக்கு ஒன்று தான் வேணும் அப்படின்ற பட்சத்தில் சரி எடுத்துக்கோங்க, வேறு வழி இல்லை, நம்ம சகோதரர்களுக்காண்டி நம்ம பண்ணி தான் ஆகணும், எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, தெரியாத சகோதரர்களுக்கு சொல்கிறேன், நம்ம கடை சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் இருக்குமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் இருக்குது. ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குமா, ஷேர் ஆட்டோஸ்லாம் வரலாம். கலெக்ஷன் பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்குது. பட்டு புடவை மாதிரி இருக்குது. இது லினன் ஜூட்டுங்க பாருங்க, துணி பாருங்க, அப்படியே சும்மா சூப்பராக இருக்குது. நீங்கள் சொல்கிற பேச்செல்லாம் கேட்கும் அந்த மாதிரி துணி இது. இது வந்து சாதாரண ஜூட் இல்லாம linen jute, linen jute saree இதுங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கு, ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு, மிஸ் பண்ணாம எடுத்துக்கோங்க. இந்த ரேட்டுக்கு வாய்ப்பே இல்லை. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, எல்லாம் சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான், ஒரு ஒரு பீஸ் தான் வந்திருக்கு. அதனால வேணுங்கிற சகோதரிகள் டக்கு டக்குன்னு எடுத்துக்கோங்க. சப்போஸ் ஏதாவது ஒரு சகோதரிக்கு நீங்க கேட்ட டிசைன் இல்லை அப்படின்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வேற டிசைன் எடுத்துக்கோங்க. பாருங்க எல்லாமே ரொம்ப அருமையா இருக்கு, சூப்பரா இருக்கு. லினன் ஜூட்டு இனி சம்மர் வரைக்கும் நல்லா இருக்கும், வெயிலுக்கு டெய்லி யூஸ் ஆஃபீஸ் யூஸ்க்கு ரொம்ப அருமையான சாரிமா இது. ஸ்கூல் டீச்சர்ஸ், ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ், மிச்சப்படி டெய்லி யூஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து வெறும் நானூறுரூபா தான். நானூறுரூபாய்க்கு இன்றைக்கி என்னங்க நீங்கள் வாங்க முடியும்? சாதாரண பூனை சாரியே வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்ச ரேட்டே வந்து ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் வருது. உங்களுக்கு இந்த மாதிரி காஞ்சி பார்டர், இந்த மாதிரி ஃபேன்சி சாரீஸ் எல்லாம் சான்ஸே கிடையாது. ஃபோர் ஹண்ட்ரடுக்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. நம்ம சேனலை முத முத பார்க்குற சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க. அப்புறம் நீங்கள் மட்டும் வாங்கிட்டு பேசாமல் இருக்காதீங்க, ஃப்ரெண்ட்ஸ்கள்ட்டையும் சொல்லுங்கள், இந்த மாதிரி பாய் ஒருத்தர் சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் போட்டுக்கிட்டு இருக்கிறாரு பாருங்க, நைட்டு எட்டரை டு ஒம்பது மணிக்கு வீடியோ அப்லோட் ஆகும், கொஞ்சம் டக்கு டக்குன்னு புக் பண்ணால் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா ஒரு சில சகோதரிகள் வந்து மூணு நாள் நாலு நாள் கழித்து கேட்குறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம எட்டரை மணிக்கு ஒம்பது மணிக்கு அப்லோட் பண்ணோம்னா அதிகபட்சம் பத்து மணிக்கு சோல்ட் அவுட் ஆயிரும் எல்லாமே. மீதி இருக்கிறது காலையில் வீடியோ கால் காமிச்சு கொடுத்துருவோம். அந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்குது. அதனால கொஞ்சம் பார்த்து பார்க்கக்கூடிய சகோதரர்கள் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நானூறுரூவா தான். நம்ம சகோதரர்களுக்காண்டி ஆஃபர் ப்ரைஸில் போடுறேன். நம்ம இந்த மாதிரி பார்டர் சாரிலாம் யூஸ்ஃபுல்லாக நானூற்றம்பது ரூபாய்க்கு கம்மி போட மாட்டோம். நம்ம சகோதரர்களுக்காண்டி நமக்கு லாட்டில் கிடச்சனால நம்ம சகோதரர்களுக்கு அதோட ப்ராஃபிட்டை ஷேர் பண்ணிக்கிறோம், வேற ஒன்றும் கிடையாது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இதெல்லாம் கலம்கரி மாடல், எல்லாமே கலம்கரி தான்மா. ஒன்று சாரியில் கலம்கரி வரும், இல்லைன்னா பார்டரில் கலம்கரி வரும். ஆக மொத்தம் எல்லாமே கலம்கரி தான். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது.
இங்கே பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இதோட ரேட்டு வந்து மறுபடியும் சொல்லிக்கிறேன்னா வெறும் நானூறுரூபா தான், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் கிடையாது. நீங்கள் ரெண்டு சாரிக்கு நீங்கள் கொரியர் சார்ஜோடு சேர்த்து தொள்ளாயிரம் ரூபா தான் போட போகிறீங்க. நீங்கள் ஷோரூமில் வாங்கினீங்கன்னா ஒரு சாரி தான் வாங்க முடியும். அந்த ரேட்டுக்கு நம்மள்ட்ட ரெண்டு சாரி வாங்கிடுறீங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இந்த ரேட்டுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இங்கே பாருங்கள், ஜாயின் சாரி ரேட்டில் கொடுக்குறேம்மா உங்களுக்கு. ஃபுல் சாரி எல்லாமே ஃபுல் சாரீஸ் தான். இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன்ஸு, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், வெறும் நானூறுரூபா தான், ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரடு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாரி வாங்குற காசுக்கு நம்மள்ட்ட ரெண்டு சாரி வாங்கிடலாம். பார்டர் பாருங்கள், இதெல்லாம் வந்து நல்லா ரிச் பல்லு, ரிச் பார்டர். இந்த பார்டர்லாம் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். தண்ணியில் போட்டால் இப்படி சுருங்கிக்கிட்டு போகிறது, இப்படி இதாக வர்றது, அந்த மாதிரி இதெல்லாம் கிடையாது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து ஈஸி மெயின்டெனன்ஸு. நீங்கள் ஹேண்ட் வாஷ் பண்ணீங்கன்னா அயனிங் கூட தேவையில்லை. ஏன்னா இது வந்து ஜூட் லினின், இது லினின்ல ஜூட்டு. நான் அடுத்தடுத்து நீ சம்மர் வர்றதுனால நிறைய காட்டன் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதனால் பாருங்கள், பார்த்து டக்கு டக்குன்னு நம்ம சகோதரிகள் எடுத்துக்கோங்க. இந்த ரேட்டுக்கு வாய்ப்பே இல்லை, எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா செம்ம கலெக்ஷன்ஸ், செம்ம டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப அருமை அருமையாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் நானூறுரூவா தான்மா. நீங்கள் மினிமம் ரெண்டு எடுத்துங்க, இல்லை நாலு எடுத்துங்க, எத்தனை வேணாலும் எடுத்துங்க. மினிமம் ரெண்டு சாரியாவது போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் உங்களுக்கு கட்டுறதுக்கு. டெய்லி ஒன்று வேர் பண்ணிக்கலாம். டிசைன்ஸ் இருக்குது, கலர்ஸ் இருக்குது, எல்லாமே கான்ட்ராஸ்ட் கலர்ஸ் தான். இந்த மாதிரி சாரி ஒரு கலர், பார்டர் ஒரு கலர், அந்த மாதிரி கான்ட்ராஸ்டாக தான் வந்திருக்கு எல்லாமே. அதனால வந்து நல்லா ரிச்சாக இருக்கும். ஒரு நல்ல ஒரு ஃபங்க்ஷனுக்கே நீங்கள் கட்டிட்டு போகலாம். கட்டிட்டு போனீங்கன்னா எங்கே எடுத்தீங்கன்னு கேட்பாங்க, அந்த மாதிரி இருக்கும் நம்ம சாரீஸ் எல்லாமே. நம்ம போடுற ஜாயின் சாரியே டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். யாருமே போடாத ஐட்டமாக தான் நம்ம போடுவோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமை அருமை அருமையான கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே கலம்கரி தான். நம்ம இன்னைக்கு போடுற கலெக்ஷன் எல்லாமே கலம்கரி மாடல் தான் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதனால தயவுசெய்து இந்த உருவம் போட்டது கட்டக்கூடிய சகோதரிகள் விட்டுருங்க, உங்களுக்கு செட் ஆகாது. உருவம் போடாத சகோதரிகள் நிறைய பேர் வாங்குறாங்க, அவங்களுக்கு செட் ஆகும். உங்களுக்கு வேற லாட்டு அடுத்த லாட்டில் தர்றேன். என்ன பை எங்களுக்கு கலர் நல்லா இருக்கு, டிசைன் நல்லா இருக்கு இப்படி சொல்லிட்டீங்களேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா உள்ளதை சொல்கிறேன், இதில் உருவம் போட்டிருக்கு எல்லாத்துலேயுமே, அதனால தான் சொல்கிறேன். இந்த மாதிரி பீகாக், எலிஃபேன்ட் அந்த மாதிரி டிசைன்ஸ் வருது. இதெல்லாம் வந்து கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காட்டுங்க மேடம். இதெல்லாம் பட்டு புடவையில் வர்றதுங்க. இந்த பார்டர்லாம் எம்போஸ் எல்லாம் வந்து பட்டு புடவையில் வர்றது. அவ்வளோ ஒரு ரிச் லுக்காக இருக்குது பாருங்க, சும்மா செம்மையாக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, இது வந்து காஞ்சி பார்டர். இங்கே பாருங்க, இது எப்படி இருக்கு பாருங்க, சும்மா செம்மையா இருக்குங்க. பிரிச்சு காமிச்சா ஒரே ஆளே அப்படியே அம்புட்டியும் அள்ளிட்டு போயிருவீங்க, அவ்வளோ ஒரு இதாக இருக்குது. நம்ம பிரிக்க முடியாது எல்லா சாரியுமே, அந்த ஒரு காரணத்தினால தான்.
பாருங்க, நம்ம பிரிக்க முடியாது, அந்த ஒரு காரணத்துக்காக வேண்டி தான் நம்ம வந்து அப்படி அப்படியே காட்டுறோம், வேற ஒன்றும் கிடையாது. பாருங்க, இங்கே பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இது வந்து பியூர் லினன் ஜூட்டுமா, பியூர் லினன் ஜூட்டு, லினனில் ஜூட் சாரி. இது ஜூட் சாரி வந்து ரொம்ப திக்காக இருக்கும், மொட மொடன்னு இருக்கும். இது அந்த மாதிரி இல்லை, இது லினன் ஜூட்டு, ரொம்ப அருமையாக இருக்கும். இது வந்து புஷ்ஷுன்னெலாம் நிற்காது, உடம்போட ஒட்டி நல்லா படிஞ்சு நல்லா ஒரு சாஃப்டாக தான் இருக்கும். நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் பிளேட்ஸ் நிற்கும் அந்த மாதிரி. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. அருமையான கலெக்ஷன்ஸ்மா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க பாருங்கம்மா, நம்ம இன்னைக்கு பார்த்தது லினன் ஜூட் சாரி பார்த்துருக்கோம். இதோட ரேட்டு நானூறுரூவா, நானூறுரூபா. மினிமம் ரெண்டு சாரி வாங்கிக்கோங்க. நம்ம நானூற்றம்பது நானூற்றம்பது போட்டு அதே வருது. நானூறுரூபா தான் நம்ம சகோதரிகளுக்கு வேண்டி. அதனால பார்த்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் காசு போட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிட்டு உங்கள் பேர், ஊர், ஊரோட பின்கோட் நம்பர், உங்கள் மொபைல் நம்பர் எல்லாம் தெளிவாக போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துருமா. இனிமேட்டு நம்ம கண்டினியூஸாக வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும் பாருங்கள். இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.